போன வாரம் வரைக்கும் நாங்கள் வந்து எந்த ஒரு பெண்மணியும் வந்து நான் என் குடும்பத்துக்காக ஒரு குடும்ப தலைவியாக எனக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ் பிரஸ்ட் கேன்சர் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அப்படி இருந்தா தக்க நடவடிக்கைகள் எடுக்கிறேன்னு நினைச்சு முன் வராங்க பாருங்க. அதற்கு வந்து ஒரு பாராட்டாக ஒரு அன்பளிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புடவையும் பிளவுஸ் பீஸும் கொடுத்துருந்தோம். ஆனால் நாங்கள் வாங்கின புடவை பிளவுஸ் பீஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு போன ஞாயிற்றுக்கிழமையோட. திருப்பியும் கல்யாண நகருக்கு வருவோம், திருப்பியும் பலருக்கு செய்வோம், திருப்பியும் புடவை பிளவுஸ் பீஸோடவே வருவோம். Don't worry. So நீங்கள் என்ன பண்ணலாம் பெண்கள், நம்பர் 1, நீங்கள் மற்ற பெண்கள் கிட்ட சொல்லணும். எப்படி நீங்கள் அந்த மெகா சீரியலில் பேசுவீங்களே, என்னடி அந்த ரோஹிணி ஓடி போயிட்டாளா ராகுலோட, இல்லைன்னா அவன் எப்போ மாமியார் எப்போ கொண்டுட்டாளா அப்படின்னு கேட்பீங்களே, அதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணும்பொழுது இதையும் நீங்கள் பேசி பக்கத்து வீட்டு பெண்ணு, எதிர் வீட்டு பெண்ணு, உங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிற பெண்ணு அவங்ககிட்டயும் சொல்லி இது வந்து இலவசம் தான், வேறு அவங்க ஒன்றும் கட்ட தேவையில்லை. Indeed we used to even give, but we run out of it and இன்னும் கொஞ்சம் வேலை பண்ணி இன்னும் கொஞ்சம் வாங்கணும் புடவைகள். ஸோ இது வந்து பெண்கள் பெண்களுக்காக எடுத்த முயற்சியாக இருக்கணும். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் மற்ற பெண்களையும் நீங்க கொண்டு வரணும். That is உங்களுடைய கடமை, உங்க சமுதாயத்துக்கு. எங்க கடமை உங்ககிட்ட பண்றது. பட் நாங்கள் உங்க பக்கத்து வீட்டுக்கு வந்து சொல்ல முடியாது. நீங்க தான் உங்க பக்கத்து வீட்டுக்கு போய் இழுத்துட்டு வந்து பெண்களை நீயும் பண்ணிக்கொடி, வழி இல்லை, நானும் பண்ணேன், 5 நிமிஷம் தான் ஆச்சு. ப்ளஸ் உங்களை அதை பற்றி இந்த ரிப்போர்ட் கொடுக்குறோம்ல, அந்த ரிப்போர்ட்டை தயவு செய்து you can have one of this report, அதை தயவு செய்து லேமினேட் பண்ணிடுங்க. இதை எதுக்கு பயன்படுத்தணும்னா நீங்கள் லேமினேட் பண்ணி வைக்கணும். எதுக்கு பயன்படுத்தக்கூடாது? தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டெல்லாம் வாங்கி அதை சுருட்டி அதை எடுத்துகிட்டு போவாங்களே, அதெல்லாம் அதுக்காக இதை பயன்படுத்தக்கூடாது. இல்லை குழந்தையோ பேர குழந்தையோ அங்கே யூரின் பாஸ் பண்ணால் அதுக்கு வந்து வைப் பண்ணுறதுக்கு இதை தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க.